Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி மீல் மேக்கர் வச்சு ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம் இது எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். மீல் மேக்கர் கறிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து சோயா சங்கில் சின்ன சைஸ் இருக்குல்ல, அதை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி ஒரு பெரிய தக்காளியும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள். நம்ம இது போக வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூளையும் நம்ம வந்து கொஞ்சம் போடுவோம் கலருக்காக. தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். அடுப்பில் ஒரு கடாயை போட்டிருக்கேன். ஒரு கப்பு அளவு தண்ணி விட்டுக்கலாம். இந்த சோயா சங்கை இதில் போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம இதை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம். அதை அந்த தண்ணியிலேயே கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும். அதுக்குள்ளே அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். சோயா சங்கை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு புழிஞ்சு எடுத்துடலாம். புழிஞ்சு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சோயா சங்கு தண்ணி வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை இதில் சேர்த்துடலாம். இந்த எண்ணெயிலேயே வதக்கி இதை வந்து நல்லா ட்ரை பண்ணி அதே சமயத்தில் இது கொஞ்சம் ரோஸ்ட்டாக ஆயிரும். இதில் உள்ள தண்ணி ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். இப்போ இதை இறக்கி வச்சிடுறேன், ஆற விட்டுறேன். நம்ம இந்த கிரேவி பண்ணுறதுக்கு பார்த்துடலாம். குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன்.
இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். குக்கரில் எண்ணெய் விட்டு பட்டையும் பிரிஞ்சி இலையும் போட்டு வதக்கியிருக்கேன். அதோட ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கியிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கியிருக்கேன். பச்சை வாசனை போயிடுச்சு. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்துட்றேன். தக்காளி நல்லா மசியட்டும். தக்காளி ஓரளவு மசிஞ்சிருச்சு. நம்ம இப்போ இதில் வந்து மசாலா கலர் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுட்டு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். குக்கரை திறந்துடலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதில் இந்த மேசர் வச்சு நல்லா இன்னும் கொஞ்சம் வந்து மசிச்சு விட்ருங்க. மேசர் வச்சு மசிச்சுட்டு ட்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த மீல் மேக்கரை உள்ளே சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விட்டுறலாம். ஒரு மேசரை வச்சு மசிச்சு விட்டுட்டு மீல் மேக்கரை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டுறலாம்.
கிரேவி நல்லா கொதித்து உள்ளெல்லாம் மசாலா இறங்கட்டும். ஒரு டூ மினிட்ஸில் எல்லாம் ரெடி ஆயிரும். கொதித்த உடனே பார்க்கலாம். நல்லா கொதித்து சோயா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை எடுத்து திரித்து அது லேசாக சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட் வந்து கூட்டி கொடுக்கும், என்ஹான்ஸ் ஆகும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்ருங்க. கொத்தமல்லி தலையை தூவி நம்ம இறக்கிடலாம். இது சேர்த்த உடனே கொஞ்சம் கட்டியாகும், கிரேவியும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ கொத்தமல்லி தலையை தூவிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக இறக்கும்போது ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலையை நல்லா மிக்சியில் திரித்து அதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவினோம்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட கிரேவி. நம்மளுடைய மீல் மேக்கர் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மணக்க மணக்க சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. சப்பாத்தியோட சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. சப்பாத்தி, பரோட்டா, நம்ம அதை என்ன சொல்கிறது, இடியாப்பம், இட்லி, தோசை, ஆப்பம் எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. அப்படி சப்பாத்தியோடு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. செம்மையாக இருக்கு டேஸ்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா மணக்க மணக்க வீடே மணக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.